இரு மதத்தினர் இடையே கலவரத்தை தூண்டும் வகையில் பேசியதாக தமிழக பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா மீது மதுரை காவல் நிலையத்தில் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மலை மீதுள்ள காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு அருகில் அமைந்துள்ள தர்காவில் ஆடு கோழியை பலியிடுவதாக புகார் எழுந்தது. கோயில் அருகே ஆடு மற்றும் கோழி பலியிடுவதை கண்டித்தும் கந்தூரி விழாவை நடத்த எதிர்ப்பு தெரிவித்தும் இந்து முன்னணி சார்பில் கடந்த நான்காம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து மதுரை மாவட்டம் முழுவதும் இரண்டு நாட்கள் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் உயர்நீதிமன்ற அனுமதியுடன் மதுரை பழங்காநத்தத்தில் இந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜக மூத்த நிர்வாகி ஹெச் ராஜா, பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர். அப்போது பேசிய ஹெச் ராஜா திருப்பரங்குன்றம் அயோத்தியாக மாற வேண்டும் என்று கூறியிருந்தார். மேலும் அயோத்தி போல முதல் யுத்தம் முருகனின் முதலாம் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் தொடங்கிவிட்டது என்றும் தமிழ்நாட்டில் இருக்கும் தலிபான் அரசை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்றும் அதற்கான முகூர்த்தம் குறிக்கப்பட்டு விட்டது என்றும் கூறினார். எச் ராஜாவின் இந்த பேச்சுக்கு தமிழக அமைச்சர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் இரு மதத்தினர் இடையே வன்முறையை தூண்டும் வகையில் பேசியதாக எச் ராஜா மீது சுப்பிரமணியபுரம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொது அமைதியை சீர்குலைக்க முயலுதல், தவறான தகவல் மூலம் அமைதியின்மையை ஏற்படுத்துதல் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளில் எச் ராஜா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே அமைச்சர் சேகர் பாபு கடந்த மதுரையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டம் தேவையற்ற ஒன்று என்றும் தமிழகத்தில் மத கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கும் வகையில் எச் ராஜா அண்ணாமலை செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் இதுபோன்ற பிரச்சனைகளை முதல்வர் ஸ்டாலின் இரும்பு கரம் கொண்டு அடக்குவார் என்றும் அமைச்சர் சேகர் பாபு எச்சரித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.